வணக்கம், நான் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். நான் அடையார்லேருந்து வந்திருக்கேன். இங்கே நான் பைக்கில் போகும்போது போன மாதம் கீழே விழுந்துட்டு எனக்கு வலது கையில் வந்துட்டு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. 3 இடத்துல உடஞ்சிருக்குது. அப்புறம் அங்கேருந்து ராயப்பேட்டை ஜிஹெச்சில் என்னை கூப்பிட்டு போயிட்டு செக் பண்ணதில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்துட்டு அங்கேயே மாவு கட்டு போட்டு என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் இங்கே puttur kattu இங்கே வடபழனிக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வேலுமணி சாரை பார்த்து அவர் வந்துட்டு இதுக்கு கட்டு போட்டாவே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண அவர் சொன்ன மாதிரி கட்டு போட்டு விட்டாங்க. இருந்தது. எனக்கு இப்போ கை நல்லாவே இருக்குது. எனக்கு இப்போ நான் நார்மல் ஆகிட்டேன். எனக்கு இன்னைக்கு கட்டு பிரிச்சுட்டு எனக்கு வீட்டை அனுப்பிச்சிட்டு எனக்கு நார்மலாக இதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் puttur kattu சென்டருக்கும் அப்புறம் வேலுமணி சாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.